بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பொறாமைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எந்த விஷயத்திற்காக ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒருத்தர் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா முதல்ல அவர் மேலே விழுவது என்னமோ பொறாம கண்ணு தான். அது படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, பணங்காசு விஷயமா இருந்தாலும் சரி. பொறாமைங்கிற குணம் இஸ்லாத்தினுடைய பார்வையில ஒரு மோசமான குணமா கருதப்படுது. இது ஒருத்தரை அழிவுக்கே கொண்டு போய் விட்டுரும். அது மட்டும் இல்லாம மற்றவங்க மேல வெறுப்பையும் பகையையும் உண்டாக்கும். ஒருத்தர் மேல நாம பொறாமப்பட்டா அது அல்லாஹுடைய அருளையே மறுக்கக்கூடிய செயலாக தான் கருதப்படுது. இப்படி இஸ்லாம் பொறாமையை எதுக்குற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு விஷயத்துக்காக பொறாமையை ஆதரிக்கிறாங்க. அது என்னன்னா, ஒருத்தருக்கு அல்லாஹ் நல்ல கல்வியை கொடுத்துருக்கான், அதுல அவர் சிறப்பானதா, அதாவது நல்லா படிக்கிறாருன்னா அதை பார்த்து பொறாமை கொள்றது கூடும். இது ஒரு வகை. இரண்டாவது வகை என்னன்னா, இன்னொரு மனுஷனுக்கு அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கான். அந்த செல்வத்து மூலயமா அந்த பர்சன் அதிகமாக தான தர்மம் செய்கிறாரு. அந்த தான தர்மம் செய்யறத பார்த்து நமக்கும் இந்த மாதிரி செல்வம் இருந்தா நாமளும் தர்மம் செய்யலாமேன்னு பொறாமப்படலாம். இப்படி இந்த ரெண்டு விஷயத்துக்காக பொறாமை கொள்றது கூடுமே தவிர மற்ற விஷயங்களுக்காக மற்றவங்க மேலே நாம் பொறாமை கொண்டோன்னா நமக்கான அழிவு இதுதான்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இது மாதிரியான வீடியோஸ்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.